ஷால் போடாம சுடிதார் போடக்கூடாது, சரிங்களா? கண்டாங்கி சேலை தான் கட்டணும், சேலை தான் கட்டணும், மாடர்ன் ட்ரெஸ்ஸே போடக்கூடாது அப்படின்னு தமிழா தமிழால வந்து ஸ்ட்ரிக்டான மாமியார், ஜாலியா விடுற மாமியார்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நடத்திருக்காங்க. அதுல சொல்லியிருக்காங்க, அம்மா நீங்க அந்த காலத்துல பிறந்ததுனால அந்த பஞ்சாங்கம் பேசுறீங்க, இதே நீங்க 2000ல பிறந்திருந்தீங்கன்னா நீங்களும் லெகின்ஸ் தொட தெர்ற மாதிரி ஸ்கின் கலர்ல லெகின்ஸ் போட்டு தான் போயிருந்திருப்பீங்க. சரி, இன்னொன்னு நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி, நீங்க சொல்றது சரிதான். அது அது எதெல்லாம் எதனால சொல்றீங்கன்னா, பெண்களை தப்பா பாக்குறாங்க, பாலியல் வன்கொடுமை நடக்கும், ஏதாவது பாதுகாப்பு இல்ல, இதன் அடிப்படையில தான் அது வருது. என்னன்னா, முதல்ல மார்பு இருக்கு பாத்தீங்களா, ஆம்பளைக்கு பிளாட்டா இருக்கும், பொம்பளைங்களுக்கு பெருசா இருக்கும். அது எதனால கொடுத்தாங்கன்னா, கவர்ச்சியா உங்களுக்கு மூடு வரதுக்கு கவர்ச்சிக்காக கொடுக்கல. ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்குறது, ஒரு குழந்தைய தாய் சுமக்கிறா, அவ தானே பால் கொடுக்க முடியும். ஏன்னா அவ உடம்புல தானே எல்லாம் மாறும். அதனாலதான் கடவுள் கொடுத்தாரு தவிர இதை ஆம்பளைங்க கவர்ச்சி பொருளா எடுத்துக்கிட்டா யாரும் என்ன பண்ண முடியும், பண்ண முடியும். அதுக்கு நீங்க வந்து ஆம்பளைங்க அப்படிதான் இருப்பாங்க, நீங்க அடங்கி போங்க, மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லிருக்கீங்க. இப்ப சொல்ற உங்க பொண்ணுங்க எல்லாம் வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸே போடல, அதான் சொல்ல வரீங்க. இது பெண்கள் அடக்குமுறை தான். ரெண்டாவது, அந்த காலத்துல ஜாக்கெட் இல்லாம தான் புடவை கட்டினாங்க. உச்சி வகுந்து எடுத்து சிவகுமார் சார் படத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜாக்கெட்டுக்கு மேல பாடி போடுவாங்க. அதெல்லாம் ஜாக்கெட் போடாம தான் இருந்தாங்க. பாடி போட்டதே பெரிய குத்தமா பார்த்தாங்க. அப்படி காலத்துல நீங்க எல்லாம் ஏன் ஜாக்கெட் போட்டீங்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. மத்ததுக்கு பேட் கமெண்ட், இந்த ஆம்பளைங்க எல்லாம் ஏறிக்கிட்டு, இந்த கிராமத்துல உள்ள ஒரு சில ஆண்கள் எல்லாம் ஏறிக்கிட்டு வருவாங்க, பொண்டாட்டி சந்தேகப்படுறவங்க, முன்ன விட்டு பின்ன கதை பேசுறவங்க, மொட்டை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க, பொண்ணுங்களை குட்டி குட்டி அதை அடியிலேயே வைக்கிறவங்க, தின்ன தட்டை அப்படி ஒதுக்கி வைக்கிறவங்க, ஜட்டியை உருவி முறுக்கு மாதிரி தூக்கி எறிகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பொம்பளை வழி தெரியாது, அவங்க எல்லாம் பேட் கமெண்ட் போடுவாங்க. அதை பத்தி I don't care. என்னோட ஒரே ஒரு கேள்வி, அந்த காலத்துல ஜாக்கெட்டே போடல, நீங்க டெவலப் ஆனதுக்கு அப்புறம் தானே டெவலப் ஆக அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கல்ல. நீங்க எல்லாம் அம்மிகள் அரைச்சிங்க, உங்க வீட்டுல பம்மிகள் இருக்கா? குடங்கள்ல மாவு அரைச்சிங்க, இப்ப குடங்கள் இருக்கா? எனக்கு பதில் சொல்லுங்க. சரி, நீங்க எங்களோட சேஃப்டிக்கு தான் அம்மா சொல்றீங்க, ஒத்துக்கிறேன். அப்போ உலகத்திலேயே புடவைதாம்மா கவர்ச்சி. எந்த ஆம்பளை வேணாலும் கேளுங்க, ஒரு பொண்ணை எதுல பார்த்தா உங்களுக்கு மூடாவும் உடனே போய் பாயணும்னு தோணும் அப்படின்னா கேளுங்க, புடவையில தான் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் சைடு அடிக்கும், இடுப்பு மடிப்பு தெரியும், இல்ல பின்னாடி பட்டெக்ஸ் எல்லாம் ஸ்ட்ரக்சரா, சாரி தான் ஒன் அண்ட் ஒன்லி கிளாமர் தெரியுமா, மாடர்ன் ட்ரெஸ் கிடையாது. அது ஆம்பளை மாதிரி தான் தோணும் பார்த்தா, அதனால அந்த எண்ணமே வராது. இது ஒரு பொண்ணா மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்க ஆம்பளை மாதிரி, ஒரு பாவை பெண் அந்த மாதிரியே தோணாது மாடர்ன் ட்ரெஸ்ல. ஆனா சாரியில அதெல்லாம் தோணும், உடனே வந்து பாய் வாங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாப்பாங்க. காமம் வந்துட்டா ஒரு முறையே தெரியுது இல்ல, இப்பெல்லாம் வயசு வித்தியாசம் தெரியுது இல்ல. சரி, எங்க நல்லதுதான் சொல்றீங்க, நான் அதுக்கே சொல்லிக்கிறேன். அப்போ போத்தி மூடிக்கிட்டு போற இடத்துல எல்லாம் பாலியல் வன்கொடுமை நடக்கலையா? ஏன்னா பொறக்கிற பொம்பளை புள்ளி விட மாட்டாங்க, 4 வயசு புள்ளிய விட மாட்டீங்க, புதைக்க போற ஆயாவை விட மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கறது நீங்களே சொல்லுங்களா? இப்ப இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடணும், இப்படிதான் இருக்கணும், தாலி வேலி நூலி மூலி இதெல்லாம் என்னமோ சொல்றீங்கல்ல, இதெல்லாம் பெண்கள் அடக்குமுறை தான் உண்மையிலேயே. நான் என்ன சொல்றேன், ஏன் ஆம்பளைக்கு தாலி கட்டுங்க, மெட்டி போடுங்க, அப்ப ஆம்பளைங்கிட்ட நம்ம வரதட்சணை கேட்கலாம்ல? அதெல்லாம் ஏத்துக்க மாட்டோமே, அது எப்படி? இல்ல, இந்த சட்டம்லாம் யாரு கொண்டு வந்தது? அந்த காலத்துல ராஜாக்கள் பல பொண்டாட்டிக்கு பல புள்ள கொடுத்துட்டு போனதுனால ஒருவனுக்கு ஒருத்தின்னு சட்டம் எழுதுனாங்க. ஒருவனுக்கு ஒருத்தி தான் இருக்காங்களா, இல்ல ஒருத்தி ஒருவனுக்கு தான் இருக்காங்களா? இல்ல இல்ல. ஆனா நம்ம சும்மா பேசிட வேண்டியது. ஏன்னா நம்ம தமிழா தமிழ் ஜீ தமிழ் தெரியும் பாத்தீங்களா, அதனால 1000 பேசலாம்.